ஹே காய்ஸ், யூகேல என்ன நடக்குது? யூகேல எதுக்கு இந்த போராட்டம்? யூகேல சிவில் வாரா? இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிரச்சனையா? இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹே காய்ஸ், என் பேர் ஷா. நான் இங்கே யூகேல ஃபோர் இயர்ஸாக இருக்கேன். யூகே பற்றின விஷயங்களும் ட்ராவல் வீடியோஸும் போட்டுருக்கேன். சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தருவீங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். யூகேல நடக்கிற அந்த போராட்டம் ஃபஸ்ட்டு இங்கிலாந்தில் தான் தொடங்கியிருக்கு. இங்கே யூகே பார்த்தீங்கன்னா England, Scotland, Wales, Northern Ireland இந்த நாலும் சேர்ந்தது தான் யூகே. வேல்ஸில் இருக்கிற சவுத் போர்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே யூகே ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் வந்துருச்சுன்னா டான்ஸ் கிளாஸு, ஸ்விம்மிங் கிளாஸு அப்படின்னு போகிறது வழக்கம். அந்த மாதிரி சவுத் போர்ட்டில் இருக்கிற ஒரு டான்ஸ் கிளாஸில் டுவெண்ட்டி நைன்த் ஜூலை எப்பவும் போலயே டான்ஸ் கிளாஸ் நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பதினேழு வயசு சிறுவன் அவனோட கையில் கத்தியோட, கத்தி ஃபுல்லாக ரத்தத்தோட உள்ளே என்ட்ராயிருக்கான். என்னன்னு பார்த்தா அங்கே வந்து மூணு குழந்தைகளை அவன் வந்து அந்த கத்தியால் குத்தி கொலை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அதை தடுக்க போன அந்த டான்ஸ் டீச்சர்ஸையும் அவன் வந்து தாக்கியிருக்கான். கூட இருந்த எட்டு சில்ட்ரனையும் தாக்கியிருக்கான். இப்படி தாக்குனதுனால சவுத் போர்ட் முழுக்க இந்த பிரச்சனை காட்டுத்தீயாக பரவுது. அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர்ஸ்லையும் டெலிகிராம்லையும் அந்த இன்சிடெண்ட்டை இந்த பையன் வந்து ஒரு முஸ்லீம் நாட்டை சேர்ந்த பையன், இந்த பையன் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி அதை வேற வந்து பரப்பிடுறாங்க. ஒரு ஃபேக்கான ரூமர்ஸை பரப்பிடுறாங்க. எப்போவுமே ஃபேக்கான ரூமர்ஸ் ஈஸியாக எல்லார்ட்டையும் பரவும். அந்த மாதிரி இதுவும் வந்து எல்லார்ட்டையும் பரவ ஆரம்பிக்குது. சவுத் போர்ட் முழுக்க இந்த விஷயம் ஃபஸ்ட்டு பரவ ஆரம்பிக்குது. அதனால சவுத் போர்ட் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே உள்ள பஸ்ஸை எரிக்கிறது, காரை எரிக்கிறது, முஸ்லீம் பார்த்தா அடிக்கிறது, முஸ்லீம் கடைங்களில் போய் ஜப்தி பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வர்றது, திருடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படுறாங்க. இது வந்து அங்கே மட்டும் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சவுத் போர்ட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வரிசையாக இங்கிலாந்து முழுக்க ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குது. ஆக்சுவலாக யூகே கவர்மெண்ட் படி ஒரு பையனோ பொண்ணோ பதினெட்டு வயசு கீழே இருந்தால் அவங்களோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். ஆனால் இவங்க வந்து அவன் அந்த பையன் வந்து முஸ்லீம்னு ஒரு ரூமரை கிரியேட் பண்ணதுனால யூகே கவர்மெண்ட் வேறு வழி இல்லாமல் அந்த பையனோட நேமையும் அந்த பையனோட புகைப்படத்தையும் வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் யாரெல்லாம் கொலை பண்ணானோ அந்த மூணு பேரோட புகைப்படத்தையும் வெளியிடுறாங்க, நேமையும் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அவங்க பண்ணது தப்புன்னு தெரிஞ்சா இல்லை என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முஸ்லீம் பிரச்சனையா மத பிரச்சனையாக இருந்தது அப்படியே வந்து இமிகிரண்ட் பிரச்சனையாக மாறிடுச்சு. ஏன்னா இப்போ வேற நாட்டிலேருந்து இங்கே வந்து தன்னோட சலுகைகள்லாம் எடுத்துடுறாங்க, தங்களுக்கு தேவையான ஒர்க்கெல்லாம் இவங்க எடுத்துடுறாங்க, எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய பிரச்சனை வந்துருந்துச்சு. அந்த பிரச்சனையை இதுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. அந்த பிரச்சனையை கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா வெறும் சவுத் போர்ட்டில் மட்டும் ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை வரிசையாக ஒவ்வொரு ஊராக Liverpool, Manchester, Rotherham, Sheffield, Hull, Newcastle, Bristol இப்படின்னு ஒவ்வொரு ஊராக இந்த பிரச்சனை காட்டு தீயாக பரவுது. போலீஸ் எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் இந்த இந்த பிரச்சனை எல்லை மீறி போகுது. இவங்க வந்து நான் சொன்ன மாதிரி கடையை வந்து அடித்து உடைக்கிறது, கடையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது, வர மக்களை வந்து காரில் வரவங்களை வந்துட்டு உள்ளே திறந்து வந்துட்டு இவன் வந்துட்டு ஏஷியனா இல்லை வந்துட்டு வேற ஊருக்காரனா இந்த ஊருக்காரனா அப்படின்னு செக் பண்ணுறது, இந்த லெவலுக்கு வரைக்கும் இந்த யூகே வந்து போயிருக்கு. லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டேஸாக இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது டுவெண்ட்டி நைன்த் ஜூலை, இன்னும் அது நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, பட் ஆனால் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பையனோட பேர் அலெக்ஸ் ருடாகுபானோ. இவன் கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் கிடையாது. அலெக்ஸ் ருடாகுபானோ. இவனோட ஏஜ் பதினேழு வயசு ஆகுது. இவன் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் இவன் பிறந்திருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டாம் தேதி நான் எடுக்கிற அந்த வீடியோ. இன்றைக்கி அவனுக்கு வந்துட்டு பதினெட்டு வயசு ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவன் அப்பா அம்மா தான் வந்து ருவாண்டா நாட்டிலேருந்து வந்தவங்க. இவன் வந்து யூகேலே பிறந்தவன். யூகேல வேல்ஸுங்கிற ஒரு பகுதியில் கார்டிஃப்னு ஒரு இடத்துல இந்த பையன் பிறந்திருக்கான். இவன் முழுக்க முழுக்க யூகே சிட்டிசன் தான். ஆனால் அந்த பிரச்சனை அதை தாண்டி வேறு எதுவும் போயிட்டுருக்கு. இதில் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடும். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹல்லுக்கு ப ஹல்லுக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜில் இருக்கேன். எனக்கு வில்லேஜில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே இது மெயின் டவுனில் போனீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு பிரச்சனை இருக்கும். இன்றைக்கி காலையில் கூட ஹல் டெய்லி மெயில்னு இங்கே ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும். அந்த நியூஸ் பேப்பரை பார்த்தா அந்த நியூஸ் பேப்பரில் வந்துட்டு ஹல்லில் வந்து சேதம் பண்ணதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு மில்லியன் போட்டிருக்கான். அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபா. ஒரு ஹல்லில் மட்டும் இவ்வளோ செலவு வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது நினச்சி பாருங்க, இங்கிலாந்து முழுக்க எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு வேலைக்கு போனீங்க அப்படின்னா சீக்கிரமாக வரத்துக்கு பாருங்கள். அதே மாதிரி இல்லை அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே எல்லா திங்ஸையும் வாங்கி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளியே போகாமல் இருக்க பாருங்கள். மெயின் சிட்டிஸில் இது கண்டிப்பாக நடக்கக்கூடும். பிரிஸ்டோலில் இன்னும் நடந்துகிட்ருக்கு. அதோட யூடியூப் லைவ் வீடியோ நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எதுனா எமர்ஜென்சி சர்வீசஸ் வேணும்னா அந்த நம்பரையும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது கூடவே நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். எமர்ஜென்சி நம்பர் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். வெயிட் பண்ண வைப்பாங்க. உங்களை வந்து உங்களோட மொத்த ஜாதகத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட என்ன விஷயங்கிறதே கேட்பாங்க. இதெல்லாம் எனக்கு பர்சனல் நடந்திருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் நான் எந்த தப்பும் சொல்லலை. அவங்களுக்கு தெரியாது, அதனால் அவங்க தெரிஞ்சு தான் ஆகணும். நான் பெஸ்ட்டு என்ன சொல்லுவேன்னா, நமக்கு நம்ம தான் நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். அதனால் முடிஞ்ச அளவு எல்லோரும் சேஃப்டியாக இருக்க பாருங்கள். யூகே கவர்மெண்ட் சீக்கிரமாக இது எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, வேறு வழி இல்லை. மதத்தினாலோ இனத்தினாலோ நிறத்தினாலோ பிரிந்திருந்தாலும் மனிதத்தால் சேர்ந்திருப்போம். இந்த வீடியோவை யூகேல இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.